இதை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் அருமையான சுவையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேங்க. அதாவது பெரிய தக்காளி, மீடியம் சைஸு, சின்னது, இந்த மாதிரி கலந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நாம் பின்பகுதியில் கீறல் போட்டு விட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே சுற்றிரும் வரா மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கீறல் போட்டு விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நாம் கீறல் போட்டு எடுத்துக்கலாம். கீறல் போட்டு எடுத்த தக்காளியை நம்ம வேக விட போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருக்கேங்க. கொதிக்கிற தண்ணியில் இந்த தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் இந்த தண்ணியில் நல்லா கொதித்து தக்காளி வேகட்டும். தக்காளி வேகிறதுக்குள்ளார இந்த தேங்காயை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு சின்ன தேங்காயில் அரை முடி தேங்காயை நான் எடுத்திருக்கேன். பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சும் எடுத்துக்கலாம், இல்லைனா அரைச்சிட்டு பாலாகவும் எடுத்துக்கலாம். நான் அரைச்சி மட்டும்தான் எடுக்க போகிறேன். தேங்காயை நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இதை அப்படியே நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அரைச்சி தேங்காயை நான் பவுலுக்கு மாற்றி வச்சுட்டேங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காயை அரைச்சி அப்படியே சேர்க்கலாம். சப்போஸ் அந்த தேங்காயை அப்படியே சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் அந்த பாலை மட்டும் கூட பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். தக்காளி அஞ்சு நிமிஷமாக வேக விட்டுட்டோங்க. இது பாருங்கள், நல்லா தோல் கிழண்டு வர அளவுக்கு வெந்திருக்குது. இப்போ இந்த தண்ணியிலேருந்து இதை நாம் வெளியே எடுத்துடலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி நல்லா சூடு ஆறணும். நாம் வேக வச்ச தக்காளி இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த தோல் இதை நாம் நீக்கிடலாம். கீரல் போட்டு வேக விடும் பொழுது ரொம்ப சுலபமாக எடுக்க வரும். இதே மாதிரி எல்லா தக்காளியிலையும் நம்ம தோலை உரித்து எடுத்துடலாம். உரித்த தக்காளி எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாங்க. இதை நாம் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதாவது நமக்கு டொமேட்டோ பியூரி தான் தேவை. இந்த தோலில் கொஞ்சமாக செதை இருக்கும். அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுட்டு அதை நாம் பிசைஞ்சு அதில் இருக்கிற செதையை மட்டும் எடுத்துகிட்டு தோலை தூக்கி போட்டுடலாம். இந்த தண்ணியை நம்ம அரைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். என்ன தான் கீரல் போட்டு வேக விட்டாலும் பாருங்கள், அதில் எவ்வளோ செதை ஒட்டி பிடிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த தோல் நமக்கு தேவையில்லை. இந்த தண்ணியை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வேக வச்ச தக்காளியை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அந்த திப்பியில் இருக்கக்கூடிய தண்ணி சேர்த்தேன், அவ்வளவுதான். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கலை. தக்காளிலேயே நமக்கு தேவையான அளவு ஈரப்பதம், தண்ணி எல்லாமே இருக்கும். இதை நாம் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளவுதாங்க, நமக்கு டொமேட்டோ பியூரி தயாராகிடுச்சு. இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த அரிசியை நாம் ஊற விட்டுக்கலாம். நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பாஸ்மதி அரிசியை நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இதை ரெண்டு தடவை நம்ம கழுவிக்கணும். கழுவி தண்ணி வடிச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி வைக்கலாம். நான் கழுவி வடிச்சிட்டு உங்களுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காட்டுறேன். பாஸ்மதி அரிசியை நான் ரெண்டு தடவை கழுவி தண்ணி வடிச்சிட்டு தண்ணி நிற்கிற அளவுக்கு மறுபடியும் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. ரெண்டு தண்ணி மாற்றி கழுவுனதுக்கு அப்புறமா ஊற விடுங்க. இது கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊறணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. அதாவது ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேன், குக்கர் பேனு. நீங்கள் குக்கர் கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்து விட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு Briyani இலை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி அப்படியே பிச்சு போட்டுக்கோங்க. நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு பச்சை மிளகாயை நான் கீறி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டோங்க. இப்போ நாம் மசாலா சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அல்லது Briyani மசாலா ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். நான் Briyani மசாலா சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசி அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வதக்குற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கும் அது ஊறுறதுக்கும். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் சாப்பாடு அரிசியில் கூட இது மாதிரி செய்யலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாஸ்மதி அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நாம் அரைச்ச இந்த தேங்காய் விழுது, இது என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கோம். ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ரெண்டு கிளாஸ்க்கு ரெண்டு மூணு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கணும். இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு அளவுக்கு இருக்குது. இது எல்லாமே நம்ம கணக்கில் வச்சுட்டு தான் சேர்க்கணும். அடுத்ததாக டொமேட்டோ பியூரி பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கப்பு இருக்குது. மொத்தம் எனக்கு ரெண்டு கப் அளவுக்கு கிடச்சிருக்கு. தேங்காயும் டொமேட்டோ பியூரியும் ரெண்டுத்தையும் நான் சேர்த்துறேன். மீதம் நம்ம ஒரு கப்பு தான் தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். அதையும் இந்த கிண்ணத்துலலாம் சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம கலந்து விட்டுடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் கிண்ணம் அந்த டொமேட்டோ பியூரி கிண்ணத்தில் சேர்த்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது மொத்தம் மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக இந்த கொத்தமல்லி தழையும் நான் சேர்த்து விட்டுறேன். புதினா இலைகள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம கரண்டியை வெளியே எடுத்துட்டு குக்கர் மூடியை போட்டு விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். மூடி ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பராக தயாராகிருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு கரண்டியில் எடுத்து விட்டே காட்டுறேன். அருமையான தக்காளி புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம நார்மலாக பண்ணுற புலாவ் மாதிரி இல்லாமல் நம்ம வித்தியாசமாக செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். அடி எதுவுமே பிடிக்கல பாருங்கள். நான் உங்களுக்கு அதை காட்டுறதுக்காக தான் பரட்டியை விட்டுட்ருக்கிறேன். ரைஸும் நல்லா வெந்திருக்குது நீள நீளமாக பாருங்கள். அடி எதுவுமே பிடிக்கல. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா வச்சுட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இல்லை ஏதாவது ஒரு வறுவல் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம். எதுவுமே இல்லாமல் வெறுமனே கூட சாப்பிட்லாம். ஏன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி புலாவை நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாங்க. ஆறி போனால் கூட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான முறையில் நாம் செஞ்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட்டதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரைஸ் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம சேர்த்த தக்காளி தேங்காய் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. எப்போவுமே தக்காளி புலாவில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சேர்க்க மாட்டோம். ஆனால் இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம். அது ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா வீட்டில் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.